அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இந்த நல்லதோர் மஜ்லிஸில் நம்மை அமர்ந்திருக்க செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த காலகட்டத்தினுடைய நிலை, நாம் ஒரு விஷயத்தை அதிகமாக மறந்துவிட்டோம். நாம் ஒரு விஷயத்தை, ஒரு அமலை அதிகமாக செய்வதில்லை. இந்த மாதத்தில், இந்த ரமலானுடைய மாதத்தில் செய்யக்கூடிய அதிகமான ஒரு அமல், அதிகமான ஒரு நன்மை எது தெரியுமா? இந்த சதக்கா. அல்லாஹு தாலா தன் திருமறையிலே கூறுகிறான், உங்கள் கைகளை, உங்களுடைய கைகளை நீங்கள் அழிவில் போட்டுக் கொள்ளாதீர்கள். வ அன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க அதிகமா செலவிடுங்க. அடுத்து சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வலா துல்கு பி ஐதீக்கும், உங்களுடைய கைகளை நீங்கள் அழிவில் போட்டுக் கொள்ளாதீர்கள். இலா தஹ்லூகா, உங்கள் கைகள் வெட்டப்படுவதற்கு முன்னால் உங்களுடைய கைகளை நீங்கள் அழிவில் போட்டுக் கொள்ளாதீர்கள். வ அக்ஸனு, மேலும் நீங்கள் நன்மையை செய்யுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்ஸினீன், அல்லாஹ் நன்மையை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். வ அன்ஃபிகு ஃபி சபீலில்லாஹ் அல்லாஹ் சொல்லிட்டான். எதை செலவிடுவது? அதையும் அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். வயஸ் அலுனுக மாதா யுன்ஃபிகூன், நபியே ஜனங்கள்லாம் உங்கள்கிட்ட கேட்கிறாங்களா, யா ரசூலல்லாஹ் அல்லாஹ் செலவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டான், ஆனா எதை நாங்க செலவழிக்கிறது அப்படின்னு ஜனங்கள் உங்கள்கிட்ட கேட்கிறானா? குலில் ஹவுஃப், தேவையற்றது, தேவைக்கு அதிகமாக இருப்பதை செலவு செய்யுங்கள் என்று ஜனங்களுக்கு நீங்க கூறுங்க அப்படின்றான். அல்லாஹு தாலா தன் திருமறையிலே கூறி காமிக்கிறான், இதையும் கூறி காமிக்கிறான். சரி, அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில நடந்த ஒரு சம்பவம். ஒரு பேரித்த பழம், ஒரு பேரித்த பழத்தை கொண்டேயாவது நீங்க என்ன செய்யுங்க, தர்மம் செய்யுங்க. ஏன் தெரியுமா? அந்த பேரித்த பழத்தினுடைய நன்மை மலை அளவு பெறுகிறது இந்த ரமலானுடைய மாதத்தில. இந்த ரமலானுடைய மாதத்தில ஒரு பேரித்த பழம் நீங்க சதக்கா செஞ்சீங்க அப்படின்னா அந்த உடைய அந்த பேரித்த பழத்தினுடைய நன்மை, ஒரு பேரித்த பழத்தினுடைய நன்மை மலை அளவுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்.
இன்னும் சொல்லிட்டு சொல்றாங்க, தன்னுடைய சதக்காவுடைய நிழல்ல தன்னுடைய சதக்காவுடைய நிழல்ல அன்றைய நாள் மறுமை நாளில் சூரியன் தலைக்கு மேல் இருக்கும் அந்த நிலையில தன்னுடைய சதக்காவுடைய நிழல்ல அந்த மக்கள் நிற்பாங்க அப்படின்றாங்க ஒரு ஹதீஸ்ல. இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், தன்னுடைய சதக்காவுடைய நிழலாகிறது. சதக்கா என்பது கப்ருனுடைய வெப்பத்தை நீக்குகிறது. கப்ருனுடைய வெப்பத்தை சதக்கா நீக்குகிறது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த சதக்கா கொடுப்பதனால என்ன ஒரு பலன், மறுமையில என்ன பலன் இருக்கு, அதையும் அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே கூறி காமிக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு இறக்கப்பட்ட ரிஸ்கை கொண்டு நீங்கள் செலவழித்துக் கொள்ளுங்கள். கபுல ஐயாத்திய யௌமன், அந்த நாள் வரும் முன், அந்த நாள் வரும் முன் உங்களுக்கு இறக்கப்பட்ட இறக்கப்பட்டதை கொண்டு நீங்கள் செலவழித்துக் கொள்ளுங்கள். அந்த நாளிலே லாபை உன்ஃபீஹி, அந்த நாளிலே எந்த ஒரு வியாபாரமும் இல்லை, அந்த நாளிலே எந்த ஒரு நட்புறவும் இருக்காது, அந்த நாளிலே எந்த ஒரு சிபாரிசும் இருக்காது. அந்த நாள் வரும் முன் நீங்கள் உங்களுக்கு இறக்கப்பட்ட ரிஸ்கை கொண்டு நீங்கள் செலவழித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா தன் திருமறையில கூறுகிறான். இன்னும் சொல்லி காமிக்கிறான் அல்லாஹு தாலா, உங்களுக்கு பிரியமானதை, உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்க என்ன செய்யுங்க, சதக்கா செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்க சதக்கா செய்யுங்க. அல்லாஹு தாலா தன் திருமறையிலே கூறுகிறான், லன் தனாலு பிர்ர ஹத்தா ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்புன். லன் தனாலு பிர்ர, உங்களால் ஒருபோதும் முழுமையான நன்மையை பெற முடியாது. ஹத்தா எதுவரை தெரியுமா, துன்ஃபிகு மிம்மா துஹிப்புன், உங்களுக்கு பிரியமானதை நீங்கள் செலவழிக்காமல் உங்களால் ஒருபோதும் உண்மையான முழுமையான ஒரு நன்மையை பெற முடியாது அப்படின்னு அல்லாஹு தஆலா தன் திருமறையில கூறினான். இந்த ஒரு ஹதீஸை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அன்சாரிகள்ல அதிகமா தோப்பு வைத்திருக்கிறவங்க யாருன்னா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவங்க அவங்கள்ட்ட ஒரு தோப்பு இருக்கு. அந்த தோப்பு அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு தோப்பு. அந்த தோப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்ணுவதும் பருகுவதும் அருதுவதும் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த ஆயத்து இறங்கிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்க வராங்க அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு.
அப்ப பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்தை இந்த ஓதி காமிச்சிட்டு, யா ரசூலல்லாஹ், எனக்கு பிடித்தமான தோப்பு இந்த ஒரு தோப்பு தான், இந்த தோப்பை நான் அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கிறேன், இதை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க யா ரசூலல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, இந்த தோப்பை நீங்க உங்களுடைய குடும்பத்தார்களிலிருந்து கொடுத்து ஆரம்பியுங்கள், உங்களுடைய சதாக்காவை உங்க குடும்பத்தாரிலிருந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லினாங்க. உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய சிறிய வழி தந்தை சகோதரர்களுக்கு பங்கிட்டு கொடுத்ததாக இந்த ஹதீஸ்ல வருது. அப்ப நம்ம அதிகமா அந்த ரமலானுடைய மாதத்துல சதக்கா கொடுக்க கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.